Hi, welcome to Yathra's Tarot reading. So இது ஒரு லவ் ரீடிங். நீங்கள் யாரோ ஒரு பர்சனை வந்து ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கீங்க, நினச்சி பார்த்துட்டே இருக்கீங்க, எங்கே போனாலும் இந்த பர்சனை தான் நினைக்கிறீங்க, ஃபீல் பண்ணுறீங்க. அண்ட் மேபி நீங்கள் இந்த பர்சன் கூட வந்துட்டு ஒரு கான்சிஸ்டன்ட் கான்டாக்டில் இல்லாமல் இருக்கலாம். சில சமயத்தில் பேசலாம், சில சமயத்திலும் பேசாமல் போகலாம். பட் இந்த பர்சன் கூட வந்து ஏதோ ஒரு பாண்டிங் இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு அவங்களும் ஃபோர்ஸ் பண்ணலை, நீங்களும் ஃபோர்ஸ் பண்ணல. பட் என்ன மாதிரியான இந்த ஒரு உறவு, ஏன் இந்த மாதிரி ஒரு உணர்வு இருக்குது இந்த பர்சன் கூட இந்த உறவில்? ஆக்சுவலி இந்த உறவு என்ன மாதிரியானது அப்படின்ட்டு நீங்கள் ஒரு கேள்வி வச்சுருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஸோ உங்கள் பர்சனை நினச்சிக்கோங்க. அண்ட் நம்ம அதுக்கான அந்த ஒரு கார்ட் பார்ப்போம், இந்த ரிலேஷன்ஷிப். ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப்க்கு ஃபர்ஸ்ட் கார்ட் வந்த கார்ட் என்னென்னா only time will tell. Okay, இந்த ரிலேஷன்ஷிப் வந்துட்டு வாவ், சி ரெண்டுமே வந்துட்டு டைம் கார்டு தான். ஓகேவா? ஸோ ரெண்டுமே time card. Only time will tell and time. நீங்கள் ரொம்ப ட்ரை பண்ணுறீங்க. மேபி இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறைய விஷயம் நடந்துட்டு இருக்கு, இல்லை நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பட் இதில் நீங்கள் மேபி இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஏதோ ஒரு விஷயம் எதிர்பார்க்குறீங்க, இல்லாட்டி ஏதோ ஒரு விஷயம் இல்லை, பட் அது எப்படி சொல்கிறது, மேபி இந்த பர்சனை நீங்கள் புஷ் பண்ண நீங்கள் ட்ரை பண்ணலாம். எனக்கு நீ வேண்டாம், இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே சரியாக நடக்காது, நமக்குள்ளே அந்த ஒரு காம்படிபிலிட்டி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி இருக்குது. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு சேக்ரெட் யூனியன். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் ஆக்சுவலி ஒரு புனிதமான ஒரு உறவு. ஓகே, ஸோ நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப் ஏன் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கீங்கன்னா, because இந்த ஒரு ஃபீலிங் வந்துட்டு நீங்கள் எதிர்பார்க்கல, ஆனால் உங்களுக்கு கிடச்சிருக்கு. நீங்கள் எதிர்பாராத சமயம் கூட உங்களுக்கு கிடச்சிருக்கலாம். ஓகே, ஸோ இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் மதிக்கிறீங்க. இந்த பர்சன் என் லைஃப்பில் இந்த சமயத்தில் ஏன் வந்தாங்கன்னு தெரியல, பட் இதை நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன் அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் வேறு என்ன மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப், இந்த ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ உங்கள் பர்சன் உங்களுக்கு ஒரு மெசேஜ் வச்சுருக்காங்க. Though we may be physically apart, spiritually we are always united. Okay, அதாவது என்னன்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த பர்சன் கூட இருக்கிற இந்த பாண்டிங் கண்டிப்பாக மாறாது. மேபி நீங்கள் இப்போ இல்லை, இன்னொரு 5 வருஷம் கழிச்சு கூட நீங்கள் இந்த பர்சன் கூட பேசலாம். பட் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு பாண்டிங் அப்படியே தான் இருக்கும் அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க.
So emotions are a natural and necessary part of life, but they can also distort your perception and cloud your vision. In order to see things clearly, you must let go of resentment. Okay, actually இந்த ரிலேஷன்ஷிப் வந்துட்டு மேபி நீங்கள் ஏதாவது ஒரு சில ப்ராப்ளமில் இருக்கலாம். நீங்கள் இப்போது ஏதாவது ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு ப்ராப்ளமில் இருக்கலாம். உங்கள் லைஃப்பில் மேபி ஏற்கனவே ஒரு பார்ட்னர் கூட நீங்கள் இருக்கலாம். ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ஸில் இருக்கீங்க, ஆனால் அது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட். உங்கள் ரிலேஷன்ஷிப்பை எப்படி லேபிள் பண்ணலான்னா ஒரு காம்ப்ளிகேட்டட் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு கூட லேபிள் பண்ணலாம். Because இந்த ரிலேஷன்ஷிப் உங்களால் உணர முடியல, ஒரு சில இடத்துல உங்கள் பர்சன் கூட உங்களால் கனெக்ட் பண்ண முடியல. ஏன்னா உங்களோட ப்ராப்ளம், நீங்கள் ஒரு மேரிட் பர்சனாக இருக்கலாம், இல்லாட்டி நீங்கள் ஒரு வேற ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம், இல்லாட்டி நீங்கள் சிங்கிளாகவே இருக்கலாம். பட் இது ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும். Because இதில் உங்களால் ஃபீல் பண்ண முடியல, இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே உங்களால் கனெக்ட் பண்ண முடியல. நிறையா பிரச்சனைகள் தான் இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு எதிர்பார்ப்பை வைக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். அதனால தான் இந்த பர்சனை நீங்கள் வேண்டாம், என்னை விட்டு போயிரு அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜியில் இருக்கீங்க. So in order to see things clearly அப்படின்னு ஒரு வார்த்தை வந்திருக்கு பாருங்க. That means that நீங்கள் ஒரு சில விஷயத்த முழுமையாக உணர்றதுக்கு, பார்க்கறதுக்கு, கவனிக்கிறதுக்கு உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு வெறி, கோபம், இந்த ஒரு விஷயத்தெல்லாம் நீங்கள் விடணும் அப்படின்றதான் உங்கள் கார்டு சொல்லுது. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறையா ஒரு காம்ப்ளிகேஷன் இருக்குது, நிறையா ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம். பட் இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஸ்ட்ராங் பாண்டிங் இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் மேபி ஒரு நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன்ஸில் இருந்தால் இந்த பர்சன் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த பர்சனை நீங்கள் நினச்சிக்கோங்க. Wonderful. So the timing just wasn't right for us. நம்ம பார்த்த மாதிரி உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு டைமிங், இந்த பாண்டிங் கிரியேட் ஆன அந்த ஒரு டைமிங்கில் நீங்களும் ஒரு நல்ல நிலைமையில இல்லை, அவங்களும் ஒரு நல்ல நிலைமையில இல்லை. இல்லாட்டி உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே அந்த ஒரு பாண்டிங் க்ரியேட் ஆகிறதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சுய நிலவில் இல்லாமல் இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் கிளிக் ஆகலை. ஸோ இந்த பர்சன் உங்கள் லைஃப்பில் இருக்க முடியாத ஒரு situations. Okay, I replay our conversations over and over. நீங்கள் என்ன பேசுனீங்க, அவங்க என்ன பேசுனாங்க, இது எல்லாமே அவங்க இன்னும் யோசித்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. Just being near you is intoxicating.
நிறையா ப்ராப்ளமில் இருந்திருந்தா கூட உங்கள் கூட இருக்கும் போது அதெல்லாம் மறந்து சந்தோஷமாக இருக்க முடியுது அப்படின்ட்டு ஒரு சில உணர்வு. I'm so attracted to you. So உங்களுக்குள்ளே இருக்கிற இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் ஒரு மோர் தேன் லவ் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கலாம். நிறையா ஃப்ளட்டேஷியஸ் எனர்ஜி இருக்குதுல. நீங்கள் அவங்கள பார்த்து ரசிக்கிறதும் அவங்க உங்களை பார்த்து ரசிக்கிறதும் இது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு இன்டிமேட் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும். இன்டிமேட்னா ஒரு ஃபிசிக்கல் மட்டும் இல்லை, ஒரு இமோஷ்னல் இன்டிமேசி. ஸோ அந்த உணர்வால் நீங்கள் ரொம்ப கனெக்ட் ஆகியிருக்கீங்க. ரொமான்ஸ் இருக்குது உங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு பாண்டிங் வந்துட்டு நிறைய அட்ராக்ஷன் இருக்கும், ஒரு மேக்னெட்டிக் கனெக்ஷன் சொல்லலாம். I know exactly what I was doing. So இந்த I know வந்துட்டு இந்த பர்சனுக்கு தெரியும் நீங்கள் ரெண்டு பேரும் சேர முடியாது, இல்லை சேர முடியும். இந்த ஒரு சில விஷயம் புரிஞ்சு தான் அவங்க ஒரு சில விஷயம் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி. ஸோ வேறு என்ன நினைக்கிறாங்க உங்கள் பர்சன்? சி, நீங்கள் அவங்கள ஃப்ரெண்ட் ஜோனில் வச்சுருக்கீங்க. I want to be more than friends. Maybe நீங்கள் ரெண்டு பேரும் ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்டாகவே இருப்போம், பட் எனக்கு நீ வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு பாண்டிங் இது. ஸோ நீங்கள் அதை ஃப்ரெண்டாக மட்டுமே பார்க்குறது அவங்களுக்கு அது பிடிக்கல. அவங்களுக்கு மோர் தென் ஃப்ரெண்ட் வேணும், எனக்கு ஃப்ரெண்டாக இருக்க எனக்கு இஷ்டம் இல்லை. Okay, I'm starting to understand our connection. So நீங்கள் ஃப்ரெண்டாக மட்டும் இரு அப்படின்னு சொல்லியிருந்தா கூட அவங்கள பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வேண்டாம், இது கண்டிப்பாக அது ஃப்ரெண்ட்ஷிப் கிடையாது. நீங்கள் அவங்க மேலே என்ன மாதிரி ஒரு ஃபீலிங்ஸில் இருந்தீங்க, என்ன மாதிரி ஒரு கனெக்ஷன் அப்படின்னு அவங்களால புரிஞ்சிக்க முடிஞ்சுது. So last but not least, I want you. Okay, இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பாக கூட இருக்கலாம், பட் இந்த ரிலேஷன்ஷிப் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரிலேஷன்ஷிப் சொல்லுவேன். நீங்கள் ரெண்டு பேரும் டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் இருக்கலாம், இல்லாட்டி இது ஒரு லவ் ரிலேஷன்ஷிப் இருக்கலாம். பட் இதில் ரொம்ப ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு மூமெண்ட்டில் ஏற்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப். நீங்கள் எதிர்பார்க்கல, அவங்க எதிர்பார்க்கல. இப்போ கூட நீங்கள் ஒரு நோ கான்டாக்டில் இருக்கலாம், பட் எதிர்பார்க்காம நீங்கள் இருக்கலாம். ஸோ அவங்க வந்தால் பேசினா பேசுவீங்க அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி. ஸோ உங்கள் பர்சன் இன்னும் உங்களை பற்றி நினச்சிட்டு இருக்காங்க. அண்ட் அவங்களுக்கு இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வேண்டாம், எனக்கு அதை விட ஒரு அப்கிரேட் வேணும், அதை விட ஒரு லெவல் அப் வேணும் அப்படின்ற ஒரு எனர்ஜி எதிர்பார்க்குறாங்க. ஸோ அவங்க உங்ககிட்ட ஒரு ஃப்ரெண்டாக மட்டும் இருக்க முடியாதுன்னு அவங்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். எனக்கு நீ வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க, இது என்ன மாதிரி பாண்டிங், உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங். Have a wonderful day.